Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை சூப்பராகவும் அழகாகவும் செமையாகவும் ஜாலியாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற பதிவை உங்கள் ஆழ்மனசுக்கு எப்போதுமே பதிய வச்சுக்கிட்டே இருங்க. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு நாளைக்கு நம்பிடுங்க. நம்ம வாழ்க்கை அதை போலவே சந்தோஷமாக மாறிடுங்க. இன்றைக்கி வந்து சந்திர கிரகணம், அழகான பௌர்ணமி, ப்ளஸ் வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால சூரியனோட ஆதிக்கமும் அதிகமாக இருக்குது, சந்திரனோட ஆதிக்கமும் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து யூனிவர்ஸில் ஒரு பெரிய வந்து ஒரு மாற்றம் வந்து நிகழப்போகுதுங்க. ஜென்ரலாக பௌர்ணமிக்கே ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அன்றைக்கி வந்து நம்ம மெடிடேஷன் பண்ணாலோ கடவுளோட கைடன்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. இன்னைக்கு காஸ்மிக்கில் ஏற்படுற மாற்றம் அது போலவே நமக்குள்ளும் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. நம்ம இன்றைக்கி மூட் ஸ்விங் சில பேருக்கு ஆகலாம், எதுக்கு கவலைப்படுறோன்னே தெரியாது, சில பேருக்கு உடல்நிலை பாதிக்கப்படலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அண்டத்தில் ஏற்படுற மாற்றம் வந்து நம்ம பிண்டத்துலேயும் ஏற்படுங்க. இன்றைக்கி அழகான நாளில் கடவுள் நமக்கு எந்த விஷயம் குறித்து கைடன்ஸ் கொடுக்குறாங்க, என்ன வழிமுறை காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நான் நேற்று போட்டிருந்த அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னுடைய பார்ட்னர் வருவாங்களா வருவாங்களா அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. உங்களுக்கானவங்களா இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் இன்னர் ஒர்க்கு இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், உங்கள் செல்ஃப் லவ் பண்ணி இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் எல்லாம் ஹீல் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூஸ்டப் ஆகி ரெடியாக இருக்கிற டைமில் அவங்களுக்கும் அதே சமயம் சரியாவாங்க. அவங்க சரியானதுக்கப்புறம் உங்களுக்கானவங்க அப்படிங்கிறது கடவுள் விதிக்கப்பட்டு இருந்தால் அவங்க உங்களுக்கு வருவாங்க. அவங்க பாதியிலே இன்னர் ஜேர்னிலாம் முடிக்காமல் வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு தான் கஷ்டம். அதனால் கடவுள் உங்கள் வாழ்க்கையில் யாரை அனுமதிக்கணும் யாரை அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியுங்க. எது வந்தாலும் let go பண்ணுங்கள். எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் let go பண்ணிவிடுங்க. கடவுள்கிட்ட சரண்டர் மோடு வந்துடுங்க. நமக்கு தெரியாதுங்க, இவங்க வந்தால் நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நம்புகிறோம்ல, நமக்கு தெரியாது, கடவுளுக்கு தெரியும். இவங்க வந்தால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குமா இல்லை வந்து அகல பாதாளத்துக்கு கொண்டே நம்மளை விட்டுருமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுங்க. எந்த முடிவுமே கடவுள்கிட்ட விட்டுருங்க. உங்கள் ஒர்க்கை மட்டும் கரெக்டாக பாருங்கள். உங்களுடைய கெரியர் வாழ்க்கையும் அதை ஃபோக்கஸ் பண்ணி போங்க. உங்களை அட் the same time உங்கள் இன்னர் ஜேர்னியும் பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா கரெக்டான பர்சன் அவங்களா வந்தாலும் வரலாம், திருந்தி வந்தாலும் கடவுள் அனுமதிக்கப்பட்டால் வருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேற ஒரு பர்சன் உங்களுக்கு தகுதியாக்கி கடவுள் உங்ககிட்ட கொண்டு வந்து விடுவாங்கங்க. நமக்கு என்னங்க, நம்ம வாழ்க்கையை ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு ஒரு நல்ல மனிதர் வந்து அன்பான மனிதர்கள் நம்மக்கிட்ட வந்து சேர்றது நமக்கு தானேங்க நல்லது. அதை வந்து கடவுள்கிட்ட விட்டுருங்க. நமக்கு எதுவுமே தெரியாதுங்க. இந்த உலகத்தில் எல்லாமே ஸ்கிரிப்ட் எழுதுறது, எல்லாத்தையும் நடத்துறது, நாடகம் நடத்துறதெல்லாம் கடவுள் தான். அவர்கிட்டே விட்டுட்டிங்கன்னா அழகாக டைரக்ட் பண்ணி வச்சுருவாங்கங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறவங்க எல்லார் தலைக்கு மேலே இருந்து நம்மளை பாதுகாப்பாங்க அப்படின்னு. என் லைஃப்பில் நிறையா நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து யாருனே தெரியாதப்ப யாரும் என்ன கைட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சின்ன வயசுலலாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி அவங்களோட கைடன்ஸும் நம்ம எக்ஸ்ட்ரா போனஸாக எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் காளிமாவோட மெசேஜ் இல்லாமல் ரீடிங் வந்து கம்ப்ளீட்டே ஆகாதுங்க. ஸோ அவங்களோட லாஸ்ட்டு வந்து அவங்களுடைய அந்த கைடன்ஸ் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட கார்ட்ஸ் வந்திருக்குங்க.
இதில் வந்து நீங்கள் வந்து பார்க்குறவங்க உங்களோட எனர்ஜி ரெசனேட் பண்ணி தான் இந்த கார்டு வரும். உங்களோட எனர்ஜி வைப்ரேஷன் இதை நோக்கி தான் வரும். இது வந்து எல்லாருக்கும் பொருந்தணும் அப்படிங்கிறது இல்லைங்க. உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேறு ஒருத்தவங்களுக்குன்னு விட்டுருங்க. இது வந்து பர்சனல் ரீடிங் மூலமாக தான் நிறைய பேருக்கு வந்து கரெக்டான வந்து ஒரு கைடன்ஸ் வந்து கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம், நீங்கள் நினச்ச விஷயம் கண்டிப்பாக நடக்குமா, எப்போ நடக்கும், 48 மணி நேரத்துக்குள்ளே நடக்குமா, செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கைடன்ஸுங்க. பர்சனல் ரீடிங் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. எனக்கு சின்ன ஒரு டைட் ஷெட்யூல், அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேங்க. பர்சனல் நம்பர் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதில் நம்ம கைடன்ஸ் பார்த்துக்கலாங்க. அப்போ தான் பர்சனல் ரீடிங் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு கொஞ்சம் டைட் ஷெட்யூல், ப்ளீஸ் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நிறையா கார்ட்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சாச்சுங்க, அலைன் ஆகி வச்சாச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு பெயினுங்க, பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வருதுங்க. அது வந்து காயங்களாக இருக்குது, நிறைய பிட்ரேயல், ஏமாற்றமாக இருக்குது, லாஸாக இருக்கலாம், பிஸ்னஸில் லாஸு, சண்டை சச்சரவு, நிறையா விஷயங்கள் தோல்வியில் போய் முடிஞ்சிருக்கும். எந்த விஷயம் ஆரம்பித்தாலும் அது வந்து குளறுபடி ஆயிருக்கலாம், தோல்வி ஆயிருக்கலாம். இந்த மாதிரி பல விதமான துக்கங்களும் ஒரே சமயத்தில் அந்த கத்தி வச்சு குத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எந்திரிக்கவே விடாமல் இருக்குங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மெயினாக இதில் வந்து பிஸ்னஸ் லாஸ் வந்து காமிக்குதுங்க. பிஸ்னஸில் நீங்கள் எடுத்த முடிவுகள் தவறுதலாக போயிருக்கலாம், அல்லது கடன் கொடுத்து திரும்ப வர முடியாத ஒரு சுச்சுவேஷனாக கூட இருக்கலாங்க. கடன் கேட்டு கடன் கொடுக்க முடியாத சுச்சுவேஷனும் இங்கே நிறையா தெரியுதுங்க. அதிலோட விரக்தி தான் நீங்கள் வந்து இப்போ வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனுங்க. சில பேருக்கு வந்து காதல் தோல்வியாக கூட இருக்கலாம். நம்பினவங்க ஏமாத்தப்பட்டு மோசம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை நினச்சி நீங்கள் வந்து எதுவுமே வேணாம், எனக்கு வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு ஒரு ஸ்டக்கான ஒரு சுச்சுவேஷன் மோடு இங்கே இருக்குங்க. நிறைய மூட் ஸ்விங் ஆகுதுங்க. இன்றைக்கி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நீங்கள் பழசில் நடந்த நிறைய விஷயங்களை வந்து திரும்ப திரும்ப திங்க் பண்ணுறீங்க. ஏன்னா அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்துலேயும். அதனால அந்த மூட் ஸ்விங் உங்களுக்கு நிறைய வருது. ஆனால் இது எல்லாமே வந்து ஒரு டெத் கார்டு மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா, நிறையா விஷயங்கள் வந்து ஒரு எண்டிங்க்கு வருதுங்க. உங்களை காயப்படுத்திட்டு இருந்த, இது வரைக்கும் உங்களை வந்து மனக்கசப்பாக இருந்த, உங்கள் வாழ்க்கையில் மனக்கசப்பு ஏற்படுத்தின நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் எண்டிங் வருதுங்க. புதிய பிகினிங் தொடக்கமாக வருதுங்க. பழைய கஷ்டங்கள் எண்டுக்கு வருது, புதிய நல்ல விஷயங்கள் பிகினிங் ஆகுது. நிறைய சேஞ்சஸ்ஸு, மனமாற்றம், இடமாற்றம், நிறைய உருமாற்றம் கூட நிறையா வருதுங்க. இந்த ஒரு சைக்கிள், இந்த கஷ்டமான ஒரு சைக்கிள்லாம் இதெல்லாம் வந்து எண்ட் ஆகுது உங்கள் வாழ்க்கையிலங்க. ஏன் அப்படின்னா கடவுளுடைய அந்த இன்டர்வென்ஷன் வந்துருச்சுங்க. இதில் வந்து கடவுள் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. அபண்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக நிறைய விஷயங்கள், கெரியர் அபண்டன்ஸாக இருக்கலாம், ஃபினான்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், புதிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில், ஒரு ப்ராஸ்பரிட்டி, செழிப்பான ஒரு எல்லா விஷயமே கடவுள் வந்து உங்களுக்கு மனமாற்றம், இடமாற்றம் எல்லாம் கொடுத்து ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்குறாங்க. கிராஸ் பண்ணிக்கோங்க கடவுள் கொடுக்குற இந்த விஷயங்களை. ஏன் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் காதல் வேணும்னா காதல் கிடைக்குது, பணம் வேணும்னா பணம் கிடைக்குது, அழகான ஒரு குடும்பம், டிவைன் லவ் தாங்க. நீங்கள் இப்போ லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது டிவைன் லவ் தான். ஒரு நல்ல இணக்கம் வருதுங்க குடும்பத்துக்குள்ளே, ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. எல்லாமே அலைன் ஆகி வருதுங்க. உடம்புக்குள்ளே, அந்த மனசுக்குள்ளே ஒரு இன்னரில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், நம்ம ஃபுல்ஃபில்மெண்ட்டாக இருக்குங்க. லைஃபை நீங்கள் நினச்ச கனவுகள் நிறைவேறின மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குங்க. ஃபேமிலியிலே ஒரு சமாதானமான ஒரு சுச்சுவேஷன் இருக்குங்க.
நீங்கள் வந்து இப்போ வந்து பாஸ்லேயோ இப்போயோ வந்து நிறைய ஒரீஸ்லேயும் ஒரு டென்ஷனான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கலாங்க. அது வந்து உங்களை போட்டு வாட்டிட்டு இருக்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் இருக்கலாம். அது வந்து என்ன அப்படின்னா மணி மேட்டரில் தான் நிறைய எனக்கு காமிக்குது. பண விஷயங்களை தான் ஏதோ வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு ஒரு டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷனில் இப்போ மாட்டிகிட்டு இருக்கீங்க. அவசரமாக கொடுக்கணும், இல்லை பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சு, எப்படி வெளியில் வர்றது, இந்த மாதிரி எந்த விஷயங்களும் வந்து தெரியாத ஒரு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷனில் இப்போ மாட்டிகிட்டு இருக்கீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் நினச்ச விஷயம் நினச்ச மாதிரி நடக்கலை. நீங்கள் நினச்ச விஷயம் நடக்காமல் அந்த விஷயம் உடைந்த ஒரு விஷ் போல் வந்து போயிடுச்சுங்க. நீங்கள் ஒன்று நினச்சிங்க, அது வேறு மாதிரி நடந்துருச்சுங்க. தவறுதலாக நடந்துருச்சு. ஏன் அப்படின்னா நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு அகெயின்ஸ்டாக நிறைய விஷயங்கள், நிறைய பேர் வந்து உங்களுக்கு எதிராக வந்து செயல்படுறாங்க. அதனால தான் நீங்கள் வந்து இந்த தொடர்ச்சியாக வந்து நிறைய வந்து இழப்புகள் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து சந்திச்சிருக்கலாம். அது சில பேர் வந்து உங்களை எதிர்த்து வந்து உங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதனால அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சி நினச்சி உங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாத ஒரு டைமாக கூட இருக்குங்க. மனவியாதி, உடல் வியாதி எல்லாம் சேர்ந்து டிப்ரெஷன், ஆன்சைட்டி, கவலையில் நீங்கள் இப்போ வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க இங்கே நிறைய தெரியுதுங்க. ஆனால் வந்து உயர்வாக வந்து உங்களை மதிச்சிட்டு இருந்தவங்க இது எல்லாமே வந்து இப்போ வந்து உங்களை வந்து மதிக்காத மாதிரி நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணுறீங்க. எவ்வளோ உயர்வுக்கு உயர்வாக நீங்கள் எல்லாரும் உங்களை வந்து மதித்தாங்களோ அந்த ஒரு உயர்வு இல்லையோ அப்படிங்கிற ஒரு மாதிரி வந்து ஒரு டல்லான ஒரு சுச்சுவேஷனுங்க. நீங்கள் உங்களை எல்லாரும் தரம் தாழ்த்தி நினைக்கிறாங்களோன்னு நினைக்கிறீங்க நீங்கள். ஆனால் வந்து அந்த சுச்சுவேஷனில் இருந்து வெளியில் வர போகிறீங்க நீங்கள். அந்த சுச்சுவேஷன் இனிமேல் உங்களுக்கு கிடையாது. அதெல்லாம் விட்டு வெளியில் வர்ற டைமும் வந்துருச்சுங்க. கெட்ட நேரம் முடிஞ்சிச்சு, நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு சிம்பல் குறிக்கிற மாதிரி தான். அதை விட்டு, அந்த வாளியை விட்டு அந்த தண்ணி எப்படி பாய்ச்சலாக வெளியில் வருதோ, உங்கள் கஷ்டத்தை விட்டு நீங்கள் ஒரே பாய்ச்சலாக அடிதூள் பாய்ச்சலாக வெளியில் வர போகிறீங்கங்க. இனி கவலையே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வாங்க, ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் சரி, மென்டலாகவும் சரி உங்களை வந்து நல்லா புதுப்பித்து பழைய எண்ணங்களை, அந்த நெகட்டிவ் எண்ணங்களெல்லாம் வெளியில் உங்ககிட்டேருந்து துரத்திட்டு நிறைய பேரை பார்க்கும்போது, நிறைய இடங்களை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷத்தையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். கடவுளுடைய ஆசீர்வாதமும் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இடமாற்றம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவைங்க. அந்த இடமாற்றம் மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் பழைய விஷயங்கள்லாம் மாறி புதிய விஷயங்கள் வருங்க. அது வந்து ஒரு நீங்கள் லாங் டேர்மாக ஜேர்னி போகணும் அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. கொஞ்ச நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு எங்கேயாவது போய் அங்கே வந்து போய் நீங்கள் வந்து கரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன்லேருந்து விட்டுட்டு, எப்பயும் ரொட்டீனாக பண்ணுற ஒரு ஒர்க்கை விட்டுட்டு நீங்கள் ஒரு குட்டியாக வேறு ஒரு உலகத்துக்கு, வேறு ஒரு மனிதர்களை சந்தித்து அங்கே போய் நீங்கள் அதை கொஞ்ச நேரம் உங்களை வந்து மாற்றிக்கோங்க. உங்கள் மைண்டையும் உங்கள் மனசையும் கொஞ்சம் வந்து ரெஜுவினேட் பண்ணி நம்ம எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பக்குவப்படுத்திட்டு திரும்பி நீங்கள் வாங்க.
சில பேர் வந்து உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியில் போகிறாங்க. சில விஷயங்கள் வந்து எண்டுக்கு வருதுங்க. கடவுள் வந்து எந்த ஒரு நேரத்துலையும் வந்து கடவுள் நம்மளுக்கு வந்து ஒரு தேவையில்லாமல் ஒருத்தரை நம்ம வாழ்க்கைக்குள்ளே புகுத்தவும் மாட்டாங்க, தேவையில்லாமல் ஒருத்தங்களை நம்ம வாழ்க்கையை விட்டு எடுக்கவும் மாட்டாங்க. எது நடந்தாலும் அது வந்து கடவுள் தான் செய்கிறாங்க, டிவைன் தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்புங்க. எது நடந்தாலும் கடவுள்கிட்ட விட்டுருங்க, let go பண்ணுங்க, சரண்டர் மோடுக்கு வாங்க. நிறைய லெசன்ஸ் வந்து கற்றுக்கிறதா கூட இருக்கலாமுங்க. சில பேர் பாருங்கள், ஒருத்தங்களை எடுக்கிறாங்க கடவுள், சில பேர் இன்னொருத்தங்களுக்கு புதிய காதலாக கூட இருக்கலாம், புதிய வாழ்க்கையாக இருக்கலாம், புதிய மாற்றமாக இருக்கலாம், புதிய பிஸ்னஸ் என்டர் ஆகலாம். அதனால எந்த விஷயம் போகுதோ அதை நினச்சி கவலைப்படாமல் புதிய அழகான ஒரு விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே என்டர் ஆகுது அப்படிங்கிறத சியர்ஃபுல்லாக நீங்கள் இருந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஏதோ ஒன்று போயிடுச்சே நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எது அப்படிங்கிறது கடவுளுக்கு தெரியுங்க. படைச்ச அவருக்கு தெரியாமல் நமக்கு எதுவும் தெரியாது. அதனால அவங்க கிட்ட விட்டுட்டீங்கன்னா நம்மளுடைய அந்த கதையை, நம்ம ஸ்டோரியை அழகாக அவரு கூட்டிகிட்டு போய் அழகாக எந்த பிளேஸில் வைக்கணுமோ அந்த பிளேஸில் வச்சுருவாங்க. ஏதோ ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ஈவெண்ட் வந்து வரப்போகுதுங்க உங்கள் லைஃப்பில். நீங்கள் அது வந்து ஆச்சரியப்படுவீங்க, இந்த ஈவெண்ட் நம்ம லைஃப்பில் வந்திருக்கே அப்படின்னு, இது வரைக்கும் நம்ம இது மாதிரி பார்த்தது இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. நடக்குன்னு நம்புங்க. நம்ம வாழ்க்கை மாறணும்னு நம்ம தான் நம்பணும், மாறும்னு நம்ம தான் நம்பணும். அடுத்த கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு கிஃப்ட்டு வந்து ரிசீவ் பண்ணுவீங்க, இல்லைன்னா யாருக்காவது அழகான ஒரு கிஃப்ட்டை வந்து கொடுப்பீங்க. அது பர்த்டே கிஃப்டாக கூட இருக்கலாம், அல்லது வந்து காதல் ப்ரொப்போசலாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு கிஃப்ட்டு உங்களுக்கு வருதுங்க, அதை நீங்கள் கொடுக்கவும் செய்யலாம், நீங்களே வச்சுக்கலாம். அது ஏதோ லவ் ப்ரொப்போசலாக இல்லை ஃபேமிலி ரிலேஷனில் பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஒன்று சேர்றதுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட்டு கொடுத்து ஒன்று சேர்றதா கூட இருக்கலாங்க. ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பும் நிறையா இங்கே வந்து பிரிஞ்சு போன நிறைய சுச்சுவேஷன்லாம் இங்கே தெரியுதுங்க. அடுத்தது வந்து சந்தோஷம் தாங்க. எல்லாமே இனிமேல் வந்து ஃபேமிலிலையாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், சந்தோஷம்தான் இங்கே வந்து பேஸாக இருக்குங்க. இனிமேல் அழகான பூத்து குலுங்குற மலர் போல் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு நல்ல அட்வைஸுங்க, ஒரு கிளவரான பர்சன் கிட்டேருந்து கண்டிப்பாக கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு வந்து அழகாக வருதுங்க. அந்த அட்வைஸை பிடிச்சிக்கோங்க. அது வந்து கடவுள் கொடுக்குற கைடன்ஸு. கடவுள் அவங்க வார்த்தை மூலமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத பிடிச்சிட்டு கரெக்டாக அந்த அட்வைஸை பிடிச்சி போங்க. உங்கள் வாழ்க்கை வந்து இன்னும் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனுக்கு போங்க. வாவ், பிரிட்ஜு கார்டு வந்துருச்சுங்க. நீங்கள் வந்து இது வரைக்கும் வந்து பிரச்சனையெல்லாம் வந்து தாண்டி போக முடியல, நான் எதை தொட்டாலும் வந்து தொட்டதெல்லாம் விளங்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இனிமேல் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து எல்லா ப்ராப்ளத்தையும் ஓவர் கம் பண்ணக்கூடிய ஒரு டைம் வந்துருச்சுங்க. ஒவ்வொரு படிக்கட்டாக இவ்வளோ தூரம் தாண்டி வந்துட்டீங்க நீங்கள். யாருங்க நீங்கள்? கடவுளே சொல்கிறாருங்க, இவ்வளோ படிக்கட்டை தாண்டிட்டு இன்னும் இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்கிற இந்த பிரிட்ஜை மட்டும்தான் நீ தாண்டணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து வாவ், நம்பர் 3 ஹார்மோனி வந்திருக்கு. ஒரு இணக்கமான ஒரு சுச்சுவேஷன் தான். டிவைனோட கைடன்ஸ் இருக்குது, பேலன்ஸான சுச்சுவேஷன், ரிலாக்ஸேஷன், அமைதி, மைண்ட்ஃபுல்னஸ் எல்லாமே இந்த கார்டு மூலமாக உங்களுக்கு கிடைக்குதுங்க. அந்த இணக்கமான அந்த நம்பரே ஒரு இணக்கம் தாங்க. இந்த கார்டு மூலமாக கடவுள் வந்து உங்கள் கூட இருக்காங்க, உங்களை டைரக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜும் நமக்கு கிடைக்குது. இதில் வந்து என்னென்னா, ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தழுவி உங்கள் வாழ்க்கையை நடத்துங்க. உங்கள் டைமை வந்து எதை பேசணுமோ அதை குறித்து யோசித்து செயல்படுறதுக்கு முன்னாடி 2 தடவை யோசித்து பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு கடவுள் என்ன உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க, இந்த உங்களுடைய இணக்கமான ஒரு சுச்சுவேஷன் லைஃப் ஃபுல்லாக வந்து வரணும் அப்படிங்கிறதுக்கும் பேஷன்ஸோடு நீங்கள் இருக்கணுங்கிறதுக்காக அவங்க கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படின்னா, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மைண்ட்ஃபுல்னஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சில நேரம் வந்து மூச்சை நல்லா இழுத்து பிடிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் டெசிஷன்ஸ் எடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசும்போதாக இருக்கட்டும், இம்பார்ட்டன்ட் ஒரு கான்வர்சேஷனாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி டீப் பிரெத் எடுங்க. அடுத்த நம்பர் 938. நீங்கள் போகிற பாதை கரெக்டாக தான் போயிட்டே இருங்க. அதை வந்து இடைவிடாமல் போங்க, தழுவி போங்க, ஸ்ட்ரென்த்தோட, கான்ஃபிடென்ஸோட, கைடன்ஸோட. அதில் வந்து மறுபரிசீலனையே வேணாம். நீங்கள் கரெக்டான பாதை தான் போகிறீங்க, அது சக்ஸஸ் நோக்கி தான் போகிறீங்க. இது வந்து ஏஞ்சல்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களே பெருமைப்படுறாங்க. உங்களுடைய அந்த விடாமுயற்சி, இது எல்லா எஃபர்ட்டை வந்து அவங்க பார்த்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. அவங்களே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கைட் பண்ணுறாங்க சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கு, உங்களோட வாழ்க்கை சக்ஸஸ் நோக்கி, ப்ராஸ்பரிட்டி நோக்கி போகிறதுக்குங்க. அவங்க என்ன இன்னைக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்கிறது கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சின்ன சின்ன விக்ட்ரிஸ், அந்த வெற்றிகளை வந்து நல்லா வந்து கொண்டாடுங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றம் கொடுக்குங்க. உங்கள் கோலையும் நீங்கள் யோசித்து ஒவ்வொரு முறையும் யோசித்து பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அடுத்தது வந்து எந்த ஏஞ்சல் வராங்க அப்படின்னா ஏஞ்சல் ரஃபேல் வராங்க. இவங்க மாஸ்டர் ஆஃப் ஹீலர். நமக்கு உண்டான காயங்களை ஹீல் பண்ணக்கூடிய ஒரு மாஸ்டர் தான் ஏஞ்சல் ரஃபேல் அப்படிங்கிறவங்க. அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க. அவங்க எல்லா விஷயங்களும், எல்லா காயங்களையும், எல்லா பிரச்சனைகளையும் ஹீல் பண்ணக்கூடிய ஏஞ்சல் ரஃபேல் இன்னைக்கு நமக்கு ஏஞ்சல் கைடன்ஸாக நம்ம கிட்ட வந்திருக்காங்க. இன்னைக்கு உண்டான அத்தனை பாதுகாப்பு வளையத்தையும் அவர் நமக்கு சுற்றியும் அவங்க போடுறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு நீங்கள் thank பண்ணணும். அடுத்தது வந்து நீங்கள் இன்றைக்கி செய்ய நினச்ச விஷயம் இந்த 48 மணி நேரத்தில் சூப்பராக செம்மையாக பாசிட்டிவான ஒரு கார்டு தான், எஸ் கார்டு தான். தைரியமாக செய்யுங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு சாமி கும்பிட்டுட்டு எந்த விஷயமா இருந்தாலும் ஆரம்பிங்க. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்க. நம்பிக்கை வச்சு பண்ணுங்க, எல்லாமே நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வந்து காளிமா ஆரக்கல் மெசேஜில் நடராஜர் வந்திருக்காங்க. அவங்க என்ன பிளெஸ்ஸிங்ஸ் இன்னைக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா க்ரியேட்டிவ் திங்கிங்க. நம்ம எல்லா ஒர்க்குக்குமே முக்கியமான ஒரு லேக்காக இருக்கிற ஒரு விஷயங்க க்ரியேட்டிவ் திங்கிங்க. எல்லாரும் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணோம்னா அதில் நம்மளால் ஜெயிக்க முடியாது. ஆனால் க்ரியேட்டிவாக நம்ம வந்து ஒரு விஷயத்தின் மேலே எஃபோர்ட் போடும்போது அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குங்க. அந்த வரத்தை இன்றைக்கி நம்ம நடராஜர் வந்து கொடுக்குறாங்கங்க. யார் யாருக்கெல்லாம் வரம் வேணுமோ கண்டிப்பாக பிடிச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வரங்கள்லாம் நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒரு வந்து பிளெஸ்ஸிங்கான ஒரு கார்டு அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நம்புங்க. நமக்கு இந்த வரம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் நம்புங்க. அதன்படி கண்டிப்பாக அந்த வரம் வந்து உங்களை வந்து சேருங்க. நடராஜர் நம்மளை எப்பயுமே பார்த்துக்கக்கூடிய ஒரு சிவனோடைய மறு உருவம் தாங்க நடராஜர் அவர். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு சிவனோட அந்த அருள் இருக்குது. இந்த பௌர்ணமி நாளில் பயங்கரமான ஒரு சக்தியோட அருளோடு அவர் இன்றைக்கி வரம் கொடுத்துருக்காரு.
மறக்காமல் பிடிச்சிக்கோங்க, நம்புங்க. அடுத்த கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா சிவலிங்கா. வாவ், சிவனே தான் ரெண்டுமே வந்திருக்கு இன்றைக்கி பௌர்ணமி நாளில் அழகாக வந்திருக்கு. லைஃபுங்கிறது வந்து ஒரு டீச்சருங்க. அது வந்து சொல்லிக் கொடுக்குற பாடத்தை வந்து நல்லா கற்றுக்கணுங்க. கற்றுக்கலைன்னா அந்த பாடமே திரும்ப ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருந்து திரும்ப கஷ்டத்துக்குள்ளே தாங்க போக முடியும். நம்மளுடைய பெட்டர்மெண்ட்டுக்காக, நம்மளுடைய பெட்டர் வெர்ஷனுக்காக நமக்கு அந்த கஷ்டங்கள் வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, எப்பயும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். Thank you.